அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மண்ணாங்கட்டி தாத்தா. கதை ஆசிரியர் பாவண்ணன். கதை பதிவு டிசம்பர் 8, 2012. தேய்பிறை நிலா வெளிச்சத்தில் வேப்ப மரத்தின் நிழல் ஏதோ கருப்பு துணியை விரித்த மாதிரி பாதையில் படிந்திருந்தது. மரம் கொஞ்சம் கூட அசையவில்லை. ஒரே புழுக்கம். மரத்தடியில் போட்டிருந்த கட்டிலில் வானத்தை வெறித்து பார்த்தபடி மண்ணாங்கட்டி தாத்தா படுத்திருந்தார். தூக்குவாளியை கீழே வைத்துவிட்டு, தாத்தா சாப்பாடு எடுத்தாந்திருக்கேன், ஆயா கொடுத்து வர சொல்லுச்சி என்றேன். பார்வை என் பக்கம் திரும்பிய தாத்தா மெதுவாக எழுந்து உட்கார்ந்தார். என்னையும் பார்த்து சிரித்தபடி, தாத்தாவுக்கு பசிக்கல ராஜா, எனக்கு வேண்டாம்பா என்றார். என்ன செய்வது என்று தெரியாமல் நான் அவரை பார்த்தபடி நின்றிருந்தேன். அவர் என் தோளை பற்றி அழுத்தி வீட்டுக்கு போகுமாறு சைகை செய்தார். தாத்தாவின் முகத்தை பார்த்தபோது பாவமாக இருந்தது. உறைந்து இறுகிய முகம். அவர் மனம் மாறி வாளியை வாங்கி கொள்ளக்கூடும் என்று மேலும் சில கணங்கள் காத்திருந்தேன். நேரமாவது இல்ல, போ, போய் படு போ என்று தாத்தா அனுப்பி வைத்தார். திரும்பி வந்து ஆயாவிடம் நடந்ததை சொன்னேன். ஆயாவுக்கு அழுகை அடக்க முடியவில்லை. தூணில் சாய்ந்தபடி சேலை தலைப்பால் முகத்தை மூடிக்கொண்டார். நாம் அழுதா மட்டும் அவர் மனசு மாறிடுமாமா, அவர் பிடிவாதம்தான் ஒரு உலகத்துக்கே தெரிஞ்சதாச்சே என்றார் அப்பா. மண்ணாங்கட்டி தாத்தாவுக்கு யாரும் இல்லை. கல்யாணமான புதுசிலே அவர் மனைவி திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் கூத்தாட வந்திருந்த அர்ஜுன் வேஷக்காரனோடு சென்று விட்டார். பங்காளிகளும் அவரை ஏமாற்றினார்கள். அவர் பங்கு கிடைத்த கொஞ்ச நிலத்தையும் ஒரு வீட்டையும் ஏற்றுக்கொண்டு வெளியேறிவிட்டார். எல்லோராலும் கைவிடப்பட்டவரை ஆயா மட்டும்தான் அண்ணன் என்று வாய் நிறைய அழைக்கும். அவரை பற்றி தகவல்கள் எல்லாம் கதை கதையாய் கேட்டு கேட்டு மனதில் பதிந்து போனதற்கு கூட ஒரு வகையில் ஆயாதான் காரணம். மண்ணாங்கட்டி தாத்தாவோடு நெருக்கமாக பழகி உணர்ந்தது தேவகி அக்கா திருமணத்தின் போதுதான். பந்தல் போடுவதில் தொடங்கி பந்தி பார்ப்பது வரைக்கும் எல்லா வேலைகளையும் அவர் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தார். வந்திருந்த விருந்தாளிகளுக்கு 6-7 போர்வைகள் திடீரென்று தேவைப்பட்டன. செய்தி தெரிந்ததும் சைக்கிளில் சென்று கடைக்காரனை வீட்டில் எழுப்பி அந்த அகால நேரத்தில் கடையை திறந்து வைத்து வாடகைக்கு எடுத்து வந்து போட்டுவிட்டுதான் மறுவேலை பார்த்தார் தாத்தா. இரவு முழுக்க விழித்திருந்து தாம்பூல பைகளை போட்டார். பைகள் போடுவதற்கு வசதியாக பிரித்து வைத்த வெற்றிலைகளின் மீது பாக்கு பொட்டல்களை வைப்பதுதான் என் வேலை. ஆயா அவரை பார்த்து, இதெல்லாம் இங்கே இருக்கிறவங்க பார்த்துக்க மாட்டாங்களா, நீங்க போய் படுத்துக்கிட்டு விடிஞ்சதும் வாங்க அண்ணே என்றபோது அவர் கேட்கவில்லை. அட நீ ஒண்ணு உள்ள போமா, நம்ம பேத்தி கல்யாணத்துக்கெல்லாம் நாம செய்யாம வேறு யாரு செய்வாங்க என்று சிரித்துக்கொண்டே தேங்காயை பைக்குள் வைத்தார். காலை 4 மணிக்கு சங்கு ஊதும் நேரத்தில் சமயக்காரர் வந்து 10 கட்டு இலைக்கு பதிலாக 8 கட்டு தான் இருக்கிறது, இன்னும் 2 கட்டு இருந்தால்தான் பந்திக்கு சரியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போனார். அப்பா பதற்றத்திற்கும் குழப்பத்திற்கும் உறைந்து போய் உட்கார்ந்த போது, இது என்னடா பெரிய விஷயம், நீ போடா நான் பாத்துக்கிறேன் என்று வேகமாக வெளியே கிளம்பிய தாத்தாவோடு நானும் ஒட்டிக்கொண்டேன். என்னை கேரியரில் உட்கார வைத்து சைக்கிளை மிதித்தார் தாத்தா. அதிகாலை கருக்களில் காற்று முகத்திலும் மார்பிலும் மோதுவது சுகமாக இருந்தது. இருபுறங்களிலும் தென்னகைகள் ஓங்கி வளர்ந்திருந்த ஒற்றையடி பாதை வழியாக சென்றார் தாத்தா.
குளத்தை தாண்டி குடிசை பகுதிகளும் தாண்டி வள்ளலார் மண்டபத்தையும் தாண்டி சென்று ஓட்டு போட்ட ஒரு பெரிய வீட்டின் முன் வண்டியை நிறுத்தினார். அந்த வீட்டு வாசலில் பால் கறந்து கொண்டிருந்தார் ஒருவர். அருகில் கன்றுக்குட்டியின் கழுத்தில் தடவி கொடுத்தபடி உட்கார்ந்திருந்தார் இன்னொருவர். அவரை பார்த்து வணக்கம் முதலியாரே என்று சிரித்தார் தாத்தா. சுருக்கமாக வந்த வேலையை சொன்னார். முதலியார், உங்களுக்கு இல்லாத இல்லையா? இப்பவே ஏற்பாடு செய்கிறேன் என்றபடி மாட்டுத் தொழுவத்தின் பக்கம் வேலையில் இருந்த இருவரை பெயர் சொல்லி அழைத்தார். வாழைத்தோப்புக்கு போய் ஐயா கேட்கிற மாதிரி 2 கட்டு இலையை அறுத்து கொடுத்துட்டு வாங்கடா என்று அனுப்பி வைத்தார். அன்று மண்டபத்துக்கு ஒரு பெரிய சாதனையாளர்களைப் போல திரும்பியதும் இன்னும் பசுமையாக நினைவில் உள்ளது. நாங்களாவது ஏதோ சுற்றி வளைத்து தாத்தாவுக்கு சொந்தம் சொந்தமே இல்லாதவர்கள் வீட்டு திருமணங்களில் கூட எல்லாவற்றையும் இழுத்து போட்டுக்கொண்டு உதவி செய்தார் தாத்தா. கிருஷ்ணவேணி அக்கா கல்யாணம், செல்வராஜ் மாமா கல்யாணம், கமரக்கட்ட ராஜாவளி அத்தை கல்யாணம், சின்ன தம்பி சித்தப்பா கல்யாணம் என்று சொல்லிக் கொண்டே போகலாம். ஞாபகத்தில் ஒரு பட்டியலை உண்டு. காய்கறி சந்தையிலும் மளிகை கடைகளிலும் நயமான சரக்குகள் எந்தெந்த கடையில் கிடைக்கும் என்பது அவருக்கு மனப்பாடம். வேண்டப்பட்ட ஆளுக்கு செலவை குறைப்பது என்பதுதான் அவர் லட்சியம். குணத்தில் தங்கம் போன்றவர் தாத்தா. குடிப்பழக்கத்தில் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதில் ஆயாவுக்கு ஆழ்ந்த வருத்தம் இருந்தது. விளக்கேத்த வந்தவளே விளக்க வச்சுட்டு போயிட்டா. இருக்கிற சொத்தெல்லாம் வித்து வித்து இன்னும் எவ்வளவு காலத்துக்கு குடிப்பாரோ என்று பெருமூச்சு விட்டார். புங்க மரத்தின் பக்கம் இருந்த அரைக்காணி புஞ்சக்காட்டை அடுத்து மதகு பக்கமாக நெல்லும் கரும்பும் விளையக்கூடிய கால்காணி நிலத்தை விற்ற சமயத்தில் நடந்த உரையாடல் அது. போக்கியத்துக்கு பயிர் பார்த்து கொண்டு இருந்த பெருமாள் கவுண்டர் தான் அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக கிரயமாக்கி கொண்டார். குடியை நிறுத்தச் சொல்லி ஆயா கேட்டுக்கொண்டு வார்த்தைகள் எதுவும் தாத்தாவின் காதில் உரைத்ததே இல்லை. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் சமயத்தில் கொடிகட்டி கொடி அவிழ்க்கிற வரை 6 நாட்கள் அதை தொடமாட்டார். ஏதோ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர் போல் கோவிலில் கதி என்று கிடப்பார். ஒரு முறை தோரணத்துக்காக மாவிலை பறிக்க தாத்தாவோடு நானும் சென்றிருந்தேன். எக்காரணத்தை முன்னிட்டும் கிளைகளை ஒடிக்கக்கூடாது என்றும் கொத்துகளை மட்டும்தான் தனியே கிள்ளி எடுக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லிக் கொடுத்தது இன்னும் நினைவில் உள்ளது. ஏரிக்கரை ஓரமாக 2 பேரும் மாவிலை கட்டுகளோடு சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்தோம். ஏரியில் கரை பகுதியில் மட்டும் தண்ணீர் தேங்கி கிடந்தது. ஒரு திருப்பத்தில் சைக்கிளை நிறுத்திவிட்டு தாத்தா மேற்கு திசையை காட்டி, அங்க பாருடா என்றார். கை நழுவி விழுந்த தங்கத்தட்டு போல் சூரியன் தகதவென்று கண்களை பறித்தது. அந்த அலையில் மயங்கி நின்றேன். ஆட்டை கழுத்த அறுத்ததும் பீச்சி அடிச்ச ரத்தம் குட்டையா தேங்கின மாதிரி இருந்தது பாரு என்று அவராகவே அப்புறம் சொன்னார். அந்த வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனோம். ஒரு கணம் தயங்கி அந்த சூரிய வட்டத்தை பார்த்தபோது இரத்த குளம் போலவே இருந்தது. தீமிதி சமயத்தில் மேளம் உச்சத்தில் ஒலித்தபடி இருக்க, இடுப்பிலும் கழுத்திலும் வேப்பிலை மாலைகள் தொங்க தொங்க நெருப்பில் முதலில் இறங்கி நடக்கும் தாத்தாவை ஒரு பக்கம் அச்சத்தோடும் மறுபக்கம் ஆர்வத்தோடும் பார்ப்பேன்.
தாத்தாவை தொடர்ந்து விரதம் இருந்த அனைவரும் இறங்கி நடப்பார்கள். தண்ணீர் குளத்தில் கால் நனைத்து கரையேறி அம்மன் முன் கற்பூரம் ஏற்றி காலகாலத்துல மழையை கொடுத்து பயிர் பச்சையும் மாடு கண்ணுங்களையும் காப்பாத்தடி அம்மா, உன் பிள்ளைங்களை கைவிடாதடி தாயே என்று மனமுருக வேண்டிக் கொள்வார். கோவிலை எட்டிய பூந்தோட்டத்தில் ஏராளமான செம்பருத்தி செடிகளும் நந்திய வட்டைகளும் வளர்ந்து வந்தன. ஒவ்வொரு செடியையும் குழந்தையை போல் பார்த்து கொண்டார் தாத்தா. ஒரு இலை வாடினால் கூட மனம் தாங்காது அவருக்கு. அதிகாலை ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை அவற்றுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றி விட்டுதான் மறுவேலை பார்ப்பார். ஆடி திருவிழாவுக்கு பிறகு ஒரு நாள் வீட்டு திண்ணையில் புளி ஆய்ந்து கொண்டிருந்த போது தாத்தாவும் இருந்தார். புளி மூட்டைகளை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு சின்ன பாபு சமுத்திரம் சந்தைக்கு சென்று விட்டு விட்டு வந்த கதையை அப்போது சொன்னார் தாத்தா. வேடிக்கை கதைகளின் தொடர்ச்சியை கொடுத்த துணிச்சலில், உங்களுக்கு ஏன் தாத்தா மண்ணாங்கட்டின்னு பேரு வச்சாங்க என்று சற்றென்று கேட்டுவிட்டேன். துடுக்குத்தனமான என் கேள்வியை கேட்டு எல்லோரும் முறைந்து போனார்கள். ஆனால் தாத்தா அதை தவறாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. புன்சிரிப்போடும் அமைதியாகவே இருந்தார். ஆனால் எதிர்பார்க்காமல் புரைகேறி விட்டதால் இடைவிடாமல் இருமத் தொடங்கினார். கண்களில் நீர்க்கோத்து தழும்பியது. என் கேள்வி நினைத்து ஆயா மிகவும் மனச்சங்கடத்துக்கு ஆளானார். அவருக்கு பேரு மணவாளண்டா. சின்ன பிள்ளையில எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஒரு சமயம் கடுமையான காய்ச்சல், கண்ணை கூட திறக்க முடியாம படுத்து கிடந்தாரு. நாடி பிடிச்சு பார்த்த வைத்தியரு, களி மண்ணை குழச்சி உடம்பு பூரா பூசி விடுங்க, காய காய கழுவிட்டு மறுபடியும் மறுபடியும் பூசிக்கினே இருக்கணும், ஒரு 10 நாள் விடாம செய்யணும்னு சொன்னாரு. வெறும் கோணத்தோட 10 நாள் இதே கோலம். காய்ச்சல் தானா வடிஞ்சிட்டு. அந்த சமயத்துல யாரோ அப்படிப்பட்ட பேரை வச்சு கூப்பிட்டுட்டா. அப்புறமா அதுவே பேரை நின்னுடுச்சு. அப்போதும் பெருமாள் கவுண்டர் 5-6 உறவினர்களோடு வீட்டு வாசலில் வந்து நின்றார். அப்பாவும் மாயாவும் அவரை வரவேற்று உட்கார வைத்து பேசினார்கள். தட்டில் தாம்பூலத்தை வைத்து, வர்ற 17ஆம் தேதியில பொண்ணுக்கு முகூர்த்தம் வச்சிருக்கோம், அவசியம் குடும்பத்தோடு வந்துடணும் என்று பத்திரிகை கொடுத்தார். பக்கத்தில் உட்கார்ந்த பார்வதி அத்தை, ரேவதி பெரியம்மா என எல்லோரிடம் பேசிய பெருமாள் கவுண்டர் பக்கத்திலே உட்கார்ந்திருந்த தாத்தாவை சிறிது கூட பொருட்படுத்தவில்லை என்பதை நான் கவனித்தேன். அப்பாவும் அதை உணர்ந்து குழம்பியவரை போல், என்ன பெருமாளு, தாத்தாவுக்கு பத்திரிக்கை கொடுக்க மறந்துட்டியா? அவர் இல்லாம இந்த ஊர்ல எந்த கல்யாணம் தான் நடந்தது என்று இயல்பாக கேட்டார். சந்தர்ப்பம் புரியாமல் ரேவதி அத்தை, நீ அழைச்சாலும் சரி அழைக்காட்டாலும் சரி, தாத்தா தான் முன்னால இருந்து பம்பரமா சுத்தி சுத்தி வேலையை பார்க்க போறாரு என்று சொன்னபடி ஐந்த புள்ளியை அம்பாரத்தில் சேர்த்து விட்டு கொட்டை புள்ளியை எடுத்தது. பெருமாள் கவுண்டர் சற்றென்று குரலை உயர்த்தி, அழைக்காத வீட்டுக்கு நுழைய விருந்தாளி ஆட்டமா யாரும் மண்டபத்துல வந்து நிக்க வேணாம், அப்புறம் மான மரியாதை போயிடும் என்று சூடாக சொன்னார். கையில் வைத்திருந்த புளியை வைத்துவிட்டு எல்லோரும் ஒரு கணம் கவுண்டரை பார்த்தார்கள்.
அடிபட்டது போல் மனம் குலைந்து காணப்பட்டார் தாத்தா. என்ன பெருமாள், தாத்தா வயசு என்ன, உன் வயசு என்ன, அவரை போய் இப்படி சொல்லலாமா? இன்னைக்கு நீ வச்சிக்கிற வீடு நிலமும் தோப்பு எல்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்கினது தானே. அவருக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்தா குறைஞ்சா போயிடுவா. அப்பா ஆதங்கத்தோடு பெருமாள் கவுண்டரிடம் கேட்டார். கண்ணுல படுறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் என்ன கோயில் சுண்டலா கொடுக்கிறேன் என்று வெடித்தார் பெருமாள் கவுண்டர். அப்பா உட்பட யாரும் அப்படிப்பட்ட ஒரு பதிலை எதிர்பார்த்திராததால் உறைந்து போனார்கள். அந்த அமைதியை ஒரு துண்டுகோலா கொண்டு மறுபடியும் பேச தொடங்கினார் கவுண்டர். ஊட்ட கிரயத்து கொடுத்த மாசம் 6வது பரமசிவம். 3 மாசத்துல காலி பண்ணிடுவேன்னு சொல்லித்தான் முழு பணத்தையும் வாங்கினாரு. கேட்க போறெல்லாம் இதோ இன்னொன்னு இழுத்தடிக்கிறாரு. என் பொண்ணுக்கு சீதனமா கொடுக்கணும் தான் பணத்தை அன்னைக்கு அள்ளி கொடுத்தேன். இப்படி கடைசியில கிழவரு களத்த இருப்பாருன்னு தெரியாம போயிட்டுது. இப்படிப்பட்டவரை நான் ஏன் ஒரு மனுஷனா மதிக்கணும் சொல்லுங்க? படபடவென்று பொரிந்து தள்ளிவிட்டு பெருமாள் கவுண்டர் கிளம்பி சென்றதும் அந்த இடத்தில் நிலவிய அமைதி சகிக்க முடியாததாக இருந்தது. தாத்தா தன் வீட்டை விற்ற விஷயமே அப்போதுதான் எல்லோருக்கும் தெரிந்தது. அதிர்ச்சியில் எல்லோரும் சிலை போல் அமர்ந்திருந்தோம். சில கணங்களுக்கு பிறகு இருக்கிற இடத்தையும் வித்து குடிக்கிற அளவுக்கு அதுல என்னன்னு இருக்குது? கர்மாந்திரம் பிடிச்சா பழக்கத்தை விட்டு தொலைக்க கூடாதா என்று கண்கலங்க கேட்டார் ஆயா. யாரையும் நிமிர்ந்து பார்க்காத தாத்தா திண்ணையில் இருந்து இறங்கி மெதுவாக வெளியேறினார். அன்று மாலை நண்பர்களோடு பம்பரம் விளையாடி கொண்டிருந்த போது தாத்தா தன் வீட்டுக்குள் இருந்து ஒரு கட்டிலையும் போர்வையும் வெளியே எடுத்து வந்து வேப்ப மரத்தடியில் போடுவதை பார்த்தேன். பிறகு வீட்டை பூட்டினார். என்னை அழைத்து சாவியை கொடுத்தார். இதை கொண்டு போய் அந்த பெருமாள் கவுண்டர் வீட்டுல கொடுத்துட்டு வரியா என்று கேட்டார். ஓட்டமாக ஓடி அடுத்த தெருவில் இருந்த அவருடைய வீட்டில் கொடுத்து விட்டு திரும்பினேன். அந்த வீட்டில் யார் யார் இருந்தார்கள், சாவியை யார் வாங்கினார்கள், ஏதாவது சொன்னார்களா என்றெல்லாம் கேட்டார் தாத்தா. நானும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னேன். பேச்சு வேகத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்ததே தெரியவில்லை. வாசலில் நின்றபடி ஆயா அழைத்தார். ஆயா வந்ததும் வேட்டியில் முடித்து வைத்திருந்த ரூபாய் தாள்களை எல்லாம் எடுத்து கொடுத்தார். இந்தா வச்சிக்க, நான் செத்தா எடுத்து போட ஆவர செலவு இதிலே இருந்துதான் செய்யணும் என்று சொன்னார். அதிர்ச்சியில் ஆயா கேட்ட எந்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. அமைதியாக திரும்பி சென்று கட்டிலில் படுத்துக்கொண்டார். சாயங்காலம் கழனியில் இருந்து அப்பாவும் அம்மாவும் திரும்பியதும் விஷயத்தை சொல்லி அழுதார் ஆயா. அப்பா மரத்தடியில் சென்று நாங்கள் எல்லாம் இருக்கும்போது நீ இப்படி அசையலாமா, நம்ம வீட்டுல வந்து இருவா என்று எவ்வளவோ எடுத்து சொல்லி மலைத்தார். புன்னையோடு தாத்தா எல்லாவற்றையும் நிகாரித்துவிட்டு வேப்ப மரத்தடியில் உட்கார்ந்து விட்டார். மறுநாள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போய்கொண்டிருந்த என்னை தாத்தா அழைத்தார். மரத்தோடு சாய்த்து வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை காட்டி எடுத்துக்கொள்ளும்படி சொன்னார். ஒரு கணம் எதுவும் புரியாமல் தயக்கம் காட்டினேன். இனிமே உனக்கு தாண்டா, தாத்தா ஞாபகமா வச்சிக்க, இதை தவிர வேற ஒண்ணுமில்ல கொடுக்க என்று நெருங்கி வந்து தலையை தொட்டு வருடி கொடுத்தார். கலகலப்பாக நடமாடி கொண்டிருந்த தாத்தா ஒரே ஒரு நாளில் மாறிப்போனது துயரமாக இருந்தது. அம்மன் கோயில் தோட்டத்துக்கு தண்ணீர் ஊற்றும் வேலையை மட்டும் தவறாமல் செய்து வந்தார். மற்றபடி சத்திரம், கடைத்தெரு, தோப்பு என எங்கும் அவர் முகம் தென்படவில்லை.
ஏரிக்கரையை மட்டும் சுற்றி சுற்றி வந்தார். 4 நாட்களுக்கு பின் அதையும் நிறுத்திவிட்டு கட்டிலோடு முடங்கிவிட்டார். உணவு என எதையும் அவர் தொட்டதை யாரும் பார்க்கவில்லை. மரணத்தை எதிர்கொள்ள தாத்தா எடுத்த முடிவை யாரும் எதிர்பார்க்கவில்லை. பெருமாள் கவுண்டரின் சொற்கள் தான் அவரை அப்படி முடக்கிவிட்டன என்று நினைத்து பலரும் அவரை சந்தித்து புத்திமதி சொன்னார்கள். கோபமும் வெறுப்பும் உச்சிக்கு ஏறி போன பெருமாள் கவுண்டர் ஒரு நாள் காலையில் டிவிஎஸ்ஸில் வந்து இறங்கி கட்டிலில் உட்கார்ந்திருந்தவரை பார்த்து வாய்க்கு வந்தபடி திட்டுவிட்டு போனார். தாத்தா ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாமல் அவரை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தபடி இருந்தார். அடுத்த நாள் இரவு சாப்பாட்டுக்கு தூக்குவாளியை கொடுத்து அனுப்பினார் ஆயா. நான் வெளியே வந்து செருப்பு போடும் நேரத்தில் இருடா இரு, நானும் வாரேன் என்று அப்பாவும் வந்தார். எங்களை தொடர்ந்து மெதுவாக ஆயாவும் வந்தார். கட்டிலுக்கு அருகே சென்று தாத்தா தாத்தா என்று 4-5 முறை அழைத்த பிறகுதான் தாத்தா கண் விழித்தார். சிரமப்பட்டு எழுந்து உட்கார்ந்தவர் உடல் முழுவதும் தளர்ச்சி தெரிந்தது. எல்லோரையும் மாறி மாறி ஏதேதோ சொன்னார்கள். தாத்தா எதற்கும் பதில் சொல்லவில்லை. ஒரு புன்னகை, ஒரு தலையசைப்பு, அவ்வளவுதான். மனம் நடுங்கியது. அவர் அருகே சென்று தோளில் கை வைத்து அசைத்தேன். எப்படியாவது அவரை உயிருடன் மீட்டு விட வேண்டும் என்று தோன்றியது. புறப்படும் போது ஆயாவை பார்த்து தாத்தா 2 விரல்களை காட்டினார். வள்ளியெல்லாம் எதுக்குடா அப்படி செஞ்சார் என்று கேட்டபடி வந்தார் அப்பா. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று எதை எதையோ நினைத்து மனதில் பட்டதையெல்லாம் சொன்னார்கள். இறுதியாக இன்னும் 2 நாள் தான் உசிரோட இருப்பேன்னு சொல்லியிருப்பாரோ என்று யோசித்து சொன்னபோது அவராலே அந்த துக்கத்தை தாங்க முடியவில்லை. அதை கேட்டு ஆயா விம்மினார். மறுநாள் இரவிலும் அதற்கு அடுத்த நாள் இரவிலும் தாத்தாவுக்கு நான் சாப்பாடு எடுத்து சென்றேன். அன்றும் அவர் வாங்கி கொள்ளவில்லை. அமைதியாக சிரித்தார். நரைத்த முடி, குழி விழுந்த கண்கள், எலும்பு தெரியும் கன்னங்கள் பார்க்க பார்க்க பரிதாபமாக இருந்தது. எண்ணெய் வற்றிய திரி போல் அவர் கண்களில் மங்கலாய் ஒளி மட்டும் படர்ந்திருந்தது. அடுத்த நாள் காலையில் யாருக்குமே சொல்லாமல் நான் தாத்தாவை பார்க்க சென்றேன். போர்த்திருந்த போர்வை மீது வேப்பம்பூக்கள் சிதறி இருந்தன. காதோரத்தில் இருந்த பழுப்பு நிற எறும்பு கூட்டம் தாத்தாவின் நெற்றியில் ஊர்ந்து வந்தன. என் இதயம் வேகமாக துடித்தது. நடுக்கத்தோடு தாத்தாவை தொட்டு அசைத்தேன். அவர் உடலில் எந்த அசைவும் இல்லை. ஓட்டமாக ஓடி வந்து வீட்டில் நுழைந்தேன். அப்பாவை பார்த்து அழுகை பொங்கியது. தாத்தா தாத்தா என்று குளறினேன். வாய் தடதடத்தது. கண்ணீர் பொங்கியது. அப்பா என்னை இடுப்போடு அணைத்து கொண்டு தூணை பற்றி நின்றார். பாவி மவராசே, சொன்னபடியே போயிட்டாரே என்று குரல் எழுப்பி அழுதபடி ஆயா தெருவில் இறங்கி வேப்ப மரத்தடியை நோக்கி நடந்தார்.